எல்லாருக்கும் வணக்கம். உண்மை சொல்லணும்னா நான் பேசுறதெல்லாம் என்னென்ன நினச்சிட்டு இருந்தேனோ கொஞ்சம் லைட்டாக மறந்து போச்சு, ஆனந்த்ராஜ் சார் இத்தனை பேர் எல்லாம் பேசுறதுக்கு அப்புறம். But let me try to recall. ஆரம்பிக்கலாமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை மாதம் கலந்து எல்லாரும் எனக்கு பார்க்குறேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Idiot, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் எனக்கு வந்தது, கால் வந்தது எனக்கு வந்து கோவிட் பாசிட்டிவ் இருக்கும்போது இல்லை, நான் வந்து குவாரண்டைனில் இருக்கும்போது ராம்பாலா சார் கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, படம் பேர் idiot. அப்போது ஏற்கனவே ராம்பாலா சார் தெரியும், ஏன்னா அவங்க ப்ரீவியஸ் படத்துக்கும் எனக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போது வந்து நாங்கள் சேர்ந்து வேலை செய்ய முடியல. But I am very very happy that நான் இந்த படம் பண்ணேன். ஏன்னா இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப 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 ஜாலியாக இருந்தது. எனக்கு அந்த 15 நாள் குவாரண்டைன் இருக்கலாம், நம்ம எல்லாருக்கும் அந்த லாக்டவுன் இருக்கலாம். போன வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது எல்லாருக்கும். ஸோ அந்த இயர் எண்டு தான் நாங்கள் இந்த படம் ஷூட் பண்ணோம். ஸோ அந்த 8 மாதம் கோவிட்ல இருக்கிற ஒரு 6-8 மாதம் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், அந்த சோகம், அந்த மூட் ஸ்விங்ஸ் இருக்கலாம், ஏதாவது whatever that lost feeling, that uneasy feeling வந்து இயர் எண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. All thanks and credits to this entire beautiful team of Idiot. And கூட வந்து mirchi Siva, Akshara Gowda, அப்புறம் ஊர்வசி அம்மா, ஆனந்த்ராஜ் சார், ரவி மரியானா, மயில்சாமி எல்லாரும் இருந்தாங்க. So very very beautiful team to have worked with. And Raja சாரோட சினிமாட்டோகிராஃபி பற்றி சொல்லணும்னா it was fabulous to work with him, because அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு, அண்ட் ஒரு ஒரு வாட்டி ஒரு இடத்துல ஷூட் பண்ணும்போது there's a lot of restrictions. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ல ஒரு ரெப்பிட்டேட்டிவாக ஒரு ஷாட் இல்லாமல் அந்த சின்ன இடத்துல அவங்க க்ரியேட்டிவிட்டி காட்டுறது ரொம்ப கஷ்டம். But I think he excelled. And sir, I wish you all the luck. Thank you so much for all the hard work that you took to make all of us look nice. உங்களால தான், உங்கள் ஹார்ட் ஒர்க்னால தான் எனக்கு ஸ்க்ரீனை நாங்கள் எல்லாம் அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்கும். So thank you for that. And Vikram, all the very best to you. படத்தில் ஒரே ஒரு சாங் இருக்குது, ஆனால் ரொம்ப ஃபன்னாக ஸ்வீட்டாக நல்ல ஒரு சாங் இருக்குது. நான் இன்னும் படம் பார்க்கல, so I can't speak about the RR, but all the very best to you. And நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ last year Covid was a very difficult year எல்லாருக்கும். அண்ட் நிறைய படங்கள் நடுவில் நிறுத்து போச்சு, அண்ட் நிறைய படங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது ஸ்டார்ட் ஆகலை, obviously for obvious reasons, production ஹவுசஸ்க்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே. பட் அந்த மாதிரி ஒரு ஃபேஸ்லேயும் ஒரு ஒரு படம் ஷூட் பண்ணும்போது ஒரு ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலி மட்டும் இருக்காது. அதுக்கு கிட்ட கிட்ட ஒரு 50-60 ஃபேமிலிஸ் டிபெண்ட் ஆகும். ஒரு ஷூட்டிங்கில் ஒரு 60-70 பீப்புள் வேலை செய்யும் போது அவங்க ஃபேமிலி, அவங்க குடும்பம் ஃபுல்லாக அந்த பர்சன் மேலே டிபெண்ட் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நேரில் ஒரு கோவிட் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எல்லாம் முடிச்சு ஒரு ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் அந்த மாதிரி ஒரு நேரத்தில் Screen Scene backed up this movie beautifully. And இப்போ செகண்ட் ஃபேஸ் அப்புறம் மூணாவது ஃபேஸ் வரலாம். இதுவும் ஒரு ரிஸ்கி டைம் தான். அண்ட் இந்த மாதிரி நேரத்துலையும் வந்து ஒரு ஓடிடி வந்து ரொம்ப ஈஸி பிளாட்ஃபார்ம், தாராளமாக நல்லா பிஸ்னஸ் பண்ணி போயிடலாம். பட் அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் இல்லாமல் adamantly, strongly believing that இந்த படம் வந்து தியேட்டரில் நம்ம மக்கள் பார்க்கணும், அவர் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோமோ idiot வந்து தியேட்டரில் தான் ரிலீஸ் ஆகி வெற்றி ஆகணும். அது 50% ஆக்குபென்சி இருந்தாலும் அந்த 50% ஆக்குபென்சிலையும் அந்த 50% ஆடியன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணணும். அவருக்காக நாங்கள் பண்ண வேண்டியது இந்த படம். ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கிற ப்ரொடியூசர் சுந்தர் சார். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு to work with such passionate people, such passionate producers, and Siddharth, Kiran, Nikhilana, Subbu Anna, Kumar Anna, the entire team of directors. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் ரொம்ப நல்ல ஒரு experience. I am very grateful that நான் இந்த படம் பண்ணேன். அண்ட் பேய் பற்றி பேசணும்னா நான் பேசி ஆகணும். எனக்கு வந்து இது வந்து எனக்கு ஆக்சுவலி இந்த கேரக்டர் தான் இங்கே வந்து டெபியூ பண்ணேன். டார்லிங்கில் பேயா வந்தேன், அதுக்கப்புறம் மரகத நாணயம்ல பேயா வந்தேன். And these two movies have been one of the biggest hits of my future, of my career, not my future, sorry, my career. And I think இடியட்லேயும் அந்த மேஜிக் கண்டிப்பாக இருக்குது. எனக்கு நிறையா பேய் படங்கள் வரும், ஆனால் நான் அவ்வளோ ஈஸியாக பண்ண மாட்டேன். கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக இருக்காது நிறைய பேய் படங்கள் பண்ணுறது. ஏன்னா ஒரு வாட்டி ஒரு பேய் படம் பண்ணோன்னா அடுத்த வாட்டி அது அவ்வளோ நல்லா ஜெயிக்க அப்புறம் அடுத்த வாட்டி அது பண்ணும்போது அதை விட நல்லபடியாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். அண்ட் I think idiot வந்து will not let you down. And yeah, I hope நீங்கள் எல்லாரும் போயிட்டு உங்கள் ஃபேமிலியோட இந்த படம் தியேட்டரில் பாருங்க, because this is coming only for all of you in theatres. And எல்லாருக்கும் ஓடிடி இப்போ இருக்குது, ஃபோன்ஸ் இருக்குது, டிவிஸ் இருக்குது, ஆனால் தியேட்டரில் பார்க்குற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தியேட்டர் தான். So please do support the cinema industry and please please தைரியமாக எல்லாரும் ப்ரிகாஷன்ஸோட தியேட்டருக்கு வந்து படம் பாருங்கள். Thank you so much for coming. Thank you.